India வந்து ஊழல், மோசடி இது நிறைந்த ஒரு நாடு தான் வந்து இந்தியா. காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து அந்த அரசியல்வாதிகள் நம்ம நாட்டில் சரியில்லை. ரெண்டாவது வந்து அரசு அதிகாரிகளும் வந்து லஞ்சம் வாங்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, அது ஒன்று. இன்னொன்று வந்து மக்கள் வந்து ஏமாறுகிற வரை நிறைய மோசடி பேர் வழிகள் அல்லது நிறுவனங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து நிறையா பெருகிட்டே வராங்க. ஏன்னா மக்களுடைய முட்டாள்தனமும் இதில் ஒரு காரணம்தான். ஒரு ஊழலை தடுக்கணும்னு சொல்லிட்டு சில பேர் வந்து முயற்சி செஞ்சால், இல்லை ஒரு மோசடியை தடுக்கணும்னு ஒரு சில பேர் முயற்சி செஞ்சால் அவங்களுக்கே ஆப்பு அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அது நம்ம நாட்டில் தான் நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு அரசியல்வாதியை எதிர்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதியால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும். நீ எப்படி என்னை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இருக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதே போல் ஒரு மோசடி பேர் வழி ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பணக்கார ரொம்ப ரிச்சான ஒரு பர்சன் மோசடி செஞ்சு மக்களை ஏமாற்றுகிறான் அப்படின்னா அவனை எதிர்த்து போராடணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம ஆப்பு வாங்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி இருக்கச்சு மைவி3 நிறுவனம் வந்து மோசடி செய்கிறது என்பதை புரிந்து கொண்ட Ashok Srinithi அதற்கு எதிராக வழக்கு தொடுத்தார். அதற்கு எதிராக அந்த வழக்கு வந்து இப்போ விசாரணையில் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளில் சார்ஜ் ஷீட் போட்டோன்னே கோர்ட்டில் அது வந்துடும். என்னத்தான் மக்கள் வந்து பேமெண்ட் வாங்கினேன்னு சொன்னால் கூட இது சட்டப்படி ஒரு இந்த நிர்வாகம் வந்து ஒரு மோசடி நிர்வாகம் தான், நிறுவனம் தான். காரணம் வந்து மக்களிடையே பணம் வாங்கி மக்களிடையே கொடுக்குற மாதிரி கொடுத்து ஆட்டையை போடுறதுன்றது தான் இந்த கம்பெனி பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது சொந்தமாக இவங்க தொழில் செஞ்சு அதுலேருந்து வர பணத்தை வந்து மக்களிடம் கொடுக்கவில்லை. அப்படி இருக்கையில் இது மாதிரி ஒரு நிறுவனத்தை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு மோசடி நிறுவனம் இது, பான்சி ஸ்கீம் வழியாக செய்யப்படும் இந்த நிறுவனம், இந்த நிறுவனத்தை இப்போயே தடுத்தால் தான் உண்டு, இல்லாட்டி இன்னும் நிறைய மக்கள் இன்னும் பாதிக்கப்படுவாங்கன்ற ஒரு விஷயத்த மனசில் வச்சுட்டு இந்த நிறுவனத்தை எதிர்த்தா அந்த நிறுவனத்தை எதிர்த்தவருக்கே வந்து ஆப்படிக்கிறாங்க. Ashok Srinithi வந்து இந்த கேஸை வந்து ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்காரு. ஐ மீன் இந்த கேஸை வந்து நடத்திட்டுருக்காரு. இவர் வந்து ஏற்கனவே இதுக்காக வந்து பல அவமானங்கள், மக்கள் வந்து சில பேர் வந்து அவரை வந்து எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ பண்ணிகிட்ருக்காங்க. இது இவர் இப்படி காசு வாங்கிட்டாரு, அது பண்ணிட்டார், இது பண்ணிட்டார் சொல்லிட்டு கண்டபடி பேசிகிட்ருக்காங்க.
அதாவது அவ்வளோ பெரிய நிறுவனம், அவ்வளோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள்கிட்டேருந்து காசு வாங்குது, 1 லட்சம் 1.5 லட்சம்னு வாங்கிட்டு இருக்கு. அது கண்ணுக்கு தெரில இவங்களுக்கு. அந்த மோசடி நிறுவனத்தை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காசு வாங்கிட்டாங்களா? எந்த கார்ப்பரேட் கம்பெனி காசு கொடுத்துச்சுன்னு இன்னும் எங்களுக்கு தெரியல. அது யாருக்கா தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இப்போது இந்த மாதிரி அவமானங்கள், அசிங்கங்கள் இதெல்லாம் பட்டும் கூட அதில் ஸ்ட்ராங்காக இருக்கார் அசோக். அதுலேயும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அசோக்கோட அம்மாவை, அவங்க ஃபேமிலியில் இருக்கிற லேடிஸ் எல்லாரையும் அசிங்கப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு மார்ஃபிங்லாம் பண்ணி என்னென்னமோ கேவலமாக சித்தரித்து சில ஃபோட்டோக்கள் இதெல்லாம் போட்டு இன்னும் மோசமாக அவருடைய குடும்பத்தை வேற வம்புக்கு இழுத்துருக்காங்க நிறைய சில பேர். அதையும் தாண்டி ஒரு சில பேர் வந்து ஓப்பனாகவே வந்து கொலை மிரட்டல், ஓ சதக் சதக்குன்னு குத்திடுவோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே ஒரு யூடியூப் சேனலில் வந்து பேசியிருக்காங்க. இது வந்து ஒரு கொலை மிரட்டல் தான். அசோக்கை கொன்னுடுவாங்களாம் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போன்னு கொடுத்தா கொலை மிரட்டல் வழக்கே பதியலை. அந்த வழக்கை பதியாமல் சும்மா அது வந்து கேஸை மட்டும் எடுத்துக்கிட்டு நீதிபதி கிட்ட போய் காமிச்சு பெயில் வாங்கியாச்சு. இதை போய் கேட்க போயிருக்காரு Ashok Srinithi. இந்த மாதிரி வந்து எப்படி நீங்கள் வந்து கொலை மிரட்டல் வந்து வழக்கு போடாமல் சாதா வழக்காக போட்டு எப்படி வந்து இந்த மாதிரி பண்ணலான்னு கேள்வி கேட்க போயிருக்காரு இந்த மனுஷன். கேள்வி கேட்டுட்டாராம். அதுக்காக அவர் மீது வந்து பொய் வழக்கு போட்டாச்சு காவல்துறை. எதற்காக ஒரு நிறுவனத்தை மோசடின்னு சொல்கிறாங்க? ஒரு நிறுவனத்தை, ஒரு மோசடி நிறுவனத்தை எதிர்க்கும் ஒரு பர்சனுக்கு சில கஷ்டங்கள் வரும் பொழுது அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு காவல்துறையிடம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா, காவல்துறை யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க பேர்லேயே திருப்பி வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறது என்ன மாதிரி ஒரு டிசைன்னு தெரில. நம்ம நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டிசைன்லாம் கிடைக்கும். நம்ம நாட்டில் மட்டும்தான் காவல்துறை எதுக்கு இருக்குது? மக்களுக்கு சேவை செய்ய இருக்குது, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்குது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மக்கள் போய் ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டால் திருப்பி நம்மளே ஆப்பு அடிக்கிறது. நீ வந்து கேட்பியா, கேள்வி கேட்பியா, கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி காவல்துறையே நீ கேள்வி கேட்டியா அப்படின்ற ஒரு போக்கில் வந்து சிலர் நடந்துக்கிறாங்க. இப்போ நான் இந்த வீடியோ போட்டதுனால என் பேரில் என்ன வழக்கெல்லாம் பாயும் எனக்கு தெரியல. எப்படியோ வந்து நம்ம நாட்டில் வந்து சிஸ்டம் சரியில்லை. ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி சிஸ்டம் சரியில்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஊழல், எல்லா இடத்துலையும் மோசடின்னா மக்கள் வந்து யாரை நம்புறது? அரசியல்வாதிகளை நம்ப முடியுமா? அரசு அதிகாரிகளை நம்ப முடியுமா? யாரைத்தான் நம்புறது?
இதுக்கான விடிவு காலம் என்ன? இப்போ நம்மளுடைய தேவை வந்து இப்போ அசோக் வந்து இந்த கேஸ்லேருந்து மீண்டு வரணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய மோசடி நிறுவனத்தை எதிர்த்து நிற்கிறாருன்னும் போது நம்ம எல்லாரும் பக்க பலமாக அசோக் பக்கத்தில் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து தனியாக போராடுறாரு அப்படின்னும் பொழுது நம்ம எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை தானே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே, சொல்லுங்கள்.